ஏழை குடும்பம், அணியில் இடமில்லைன்னு ஒதுக்கப்பட்டாங்க. ஆனா நேத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் வெற்றி பெற வச்ச அந்த வீராங்கனை யாருன்னு தெரியுமா? நம்ம ஷஃபாலி வர்மாவின் கதை தான் இது. பதினைந்து வயசுலயே டி டுவெண்ட்டியில அறிமுகமான நம்ம ஷஃபாலி ஃபார்ம் சரிஞ்சதால உலகக் கோப்பை அணியில இருந்து நீக்கப்பட்டார். தலைமை தேர்வாளரே உனக்கு ஃபார்ம் பிட்னஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா விதி வேற மாதிரி இருந்துச்சு. முக்கியமான போட்டியில ஒரு வீரர் காயமடைஞ்சதும் வேற வழி இல்லாம இந்தியா திரும்பி பார்த்தது யார? ஷஃபாலிய தான். அரை இறுதியில் சொதப்பினாலும் நிர்வாகம் அவரை நம்பியது. நேத்து தன் வாழ்க்கையிலேயே பெரிய போட்டி, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஃபைனல்ல எழுபத்தெட்டு பந்துகள்ல எண்பத்தி ஏழு ரன்கள் பேட்டிங்ல அடித்தளமிட்டார். அப்புறம் பந்து வீசி முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆட்ட நாயகி விருதை வென்று காட்டினார். இந்தியா முதல் முறையா மகளிர் ஒருநாள் உலகக் கோப்பையை வெல்ல இவர்தான் காரணம். சச்சின் டெண்டுல்கர் தான் தனக்கு இன்ஸ்பிரேஷன் ஷஃபாலி சொன்ன அந்த தருணம். கஷ்டகாலத்துல குடும்பம், நண்பர்கள், அப்புறம் கோச் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த வெற்றிக்கு காரணம்னு நெகிழ்ச்சியோடு சொன்னாங்க. எல்லா தடைகளையும் தாண்டி தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்ட ஷஃபாலியின் இந்த கம்பேக் இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பொற்காலம்தான்.